புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
நமசிவாய. தவம் பெற்ற நாயகி தேவஸ்தானம், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகில் கொத்தப்பாளையம் கிராமத்தில் கூடிய விரைவில் பிரதிஷ்டைக்கு தயாராக உள்ள சிவபெருமானுடைய திருநாமம் திரு தோணிபுரீஸ்வரர், அன்னை பெரியநாயகி. இவர்களோடு சித்தர்களுக்கெல்லாம் தாயாகிய அன்னை பாலாம்பிகை, 18 சித்தர்கள், சொர்ண வராகி, 18ஆம் படி கருப்பசாமி மற்றும் கன்னிமூல கணபதி. ஓம் ஸ்ரீ தோணியப்பரே போற்றி, சட்டைநாதரை போற்றி. அரவக்குறிச்சி கொத்தப்பாளையம் அமராவதி ஆற்றங்கரையில் உரைகின்ற இறைவர் திரு தோணிபுரீஸ்வரர் வழங்கிய அருளுரை. பிரளயம் துவங்க உள்ளது. பிரளயகால ஈஸ்வரனாம் தோணியப்பரின் சன்னதியில் எண்ணற்ற உயிர்கள் சரண் அடைகின்றன. மானுட ஜீவன்கள் யாவும் பிரளயகால முற்றுமறை இப்பூமியில் சுகமாய் வாழ்ந்திட எண்ணற்ற தெய்வங்கள் அனுக்கிரகம் புரிகின்றனர். தோணியப்பராகவும் சட்டைநாதராகவும் அருள்பாலிக்கும் சிவத்துளியாகிய யாம் பிரளயகால எச்சரிக்கைதனை விடுத்து ஞானத்தை போதித்து பிரவாம எனும் வரத்தினை மாத்திரமே ஆசீர்வதிக்கின்றோம். முக்திக்கான பாதையில் பயணிப்போர் எம் வசம் இருத்தப்படுவர், ஏனையோர் கலியினால் மாய்க்கப்படுவர். உடலினால் அழிவது வேறு, ஆன்மாவினால் அழிவது என்பது வேறு. பாவ புண்ணியங்களையும் என்னிடம் சமர்ப்பித்து அனைவரும் விண்ணேறிட முயன்றிடுங்கள். ஆதிசிவனின் சிவாம்சங்கள் மலர மலர பிரளயகாலம் முதிர்ச்சி அடையும். ஈசனோடு இணைந்திட அகத்தீசனை பற்றி கரை சேர்ந்திட யாமும் தோணியாய் உதவிடுவோம். ஆலய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆலய கட்டுமான பணிக்கு உதவி செய்யக்கூடிய மெய்யன்பர்கள், ஊர் பொதுமக்கள், சிவ சொந்தங்கள் அனைவரும் தங்களால் முடிந்த உதவியை கோவில் கட்டுவதற்கு தேவையான மூலப்பொருட்கள் செங்கல், மணல், ஜல்லி, கருணைக்கல், உடைகள், சிமெண்ட், கம்பி போன்றவர்களை கொடுத்து சிவபெருமானின் திருவடியை இறுக பற்றி கொள்ளுமாறு உங்களின் திருவடியை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இத்திருப்பணியில் எது நடந்தாலும் எம்மை காக்க ஈசன் இருக்கிறான் என்று ஜெய்மா பாலா. சிவாய நம.